திருத்தப் பணிகள் ஆரம்பமாக இருப்பதன் காரணமாக இவ்வகையான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தடைப்பட்ட நீர் விநியோகங்கள் குறித்து மூன்று நாட்களுக்குள் முடிவொன்று எடுக்கப்பட இருக்கிறது. மூன்று நாட்களில் வழமைக்கு திரும்பும் என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினுடைய தலைவர் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அது குறித்த செய்திகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த செய்தி பிரதானமான செய்தியாக வெளியாக இருக்கிறது. எதிர்வருகின்ற காலங்களில் இது குறித்து மிகவும் காத்திரமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. எனவே இதுவும் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக காணப்படுகிறது. நாட்டை பாதித்திருக்கின்ற சீரற்ற காலநிலை காரணமாக மாவட்டங்களில் தடைப்பட்டிருக்கின்ற நீர் விநியோகத்தை மூன்று நாட்களுக்குள் வழமைக்கு கொண்டு வந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையினுடைய தலைவர் பொறியியலாளர் பண்டார தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டிய இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. பிரதானமான ஒரு செயல்முனையாக பார்க்கப்படுகிறது. இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. கொழும்பிலும் இது குறித்த நடவடிக்கைகள் விரைவாக முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில்தான் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அறிவுறுத்தலின்படி பாவனையாளர்களுக்கு நீர் விநியோகத்தை உடனடியாக வழங்குவதற்காக முப்படைகள், நீர்ப்பாசன திணைக்களம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மின்சார சபையிடமிருந்து உதவிகள் பெறப்பட்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையினுடைய தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த சில தினங்களாக நாட்டை பாதித்த சீரற்ற காலநிலையினால் பல மாவட்டங்களில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பி நிலையங்களில் நிலையங்களில் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்றன. கண்டி மாவட்டத்தில் உள்ள நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பிகள் குறித்து விரைவாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. எனவே அது குறித்த ஆய்வுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். விரைவாக இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்பதான தகவல் தான் அவர்களாலும் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே எதிர்வருகின்ற காலங்களில் இந்த நிலையங்கள் பெருமளவில் சேதமடைந்திருக்கின்றன. அந்த சேதங்கள் குறித்து தரவுகளை பெற்றதன் பின்னர் இதை புனரமைக்க முடியும் என்ற விடயத்தினை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். திஸ்ஸ மகாராம, கதிர்காமம், பதுளை, பண்டாரவளை, வெலிமடை, அம்பாறை, வடமத்திய, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் தற்போது நீர் விநியோகம் தடைப்பட்டிருக்கிறது. காலி, அனுராதபுரம், மட்டக்களப்பு மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் நீர் விநியோகம் இப்போது நூறு சதவீதமாக மீளமைக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தில் உள்ள அம்பத்தலே, லபுகம, அதுபோல கலப்புவாவு மற்றும் பியகம ஆகிய முக்கிய நீர் மூலங்களுக்கு சேதம் ஏற்படவில்லை. களனி நதியினுடைய பெருக்கெடுப்பு காரணமாக நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் நீர் பம்பி நிலையங்களுக்கு ஏற்படவிருந்த ஆபத்து தற்போது தணிந்திருக்கிறது. நீர் விநியோகம் தடைப்பட உள்ள பல பகுதிகளுக்கு நீர் பவுசர்கள் மூலம் நீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீர் விநியோகம் தடைப்பட்டிருக்கின்ற ஏனைய பகுதிகளுக்கு முப்படைகள், நீர்ப்பாசன திணைக்களம், மின்சார சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உதவியுடன் நீர் விநியோகத்தை மீண்டும் வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் மக்களும் நீரை மிக சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே இந்த பாதிப்புகள் இருந்து மீளுகின்ற வகையில் நாங்கள் இந்த சிக்கனத்தையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கிறோம். அது